Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மகாளய அமாவாசை அன்று ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல மகாளய அமாவாசை எப்போ வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முழுவதுமே நமக்கு அமாவாசை திதி இருக்கின்றது. இந்த அமாவாசை என்று இந்த நான்கு விஷயங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் ஒரு குடும்பத்திற்கு நிறைவாக இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த இருவர்களின் ஆசீர்வாதம் இருந்தால் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு எளிமையாகவே கிடைக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் பரிபூர்ணமாக இருந்தால் உங்கள் தலைமுறையினருமே ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு சுபகாரிய தடைகள் இருந்தாலும் அது நீங்கும். மேலும் குழந்தை பாக்கியத்தில் தடை, திருமண தடை இது போன்ற விஷயங்கள் வராது. பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வராது. இது நமக்கு மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய சந்ததியினரையும் ரொம்பவே சிறப்பாக அவங்க வாழ்க்கையை ஆக்கும். அதனால் நம்மளால் முடிந்த எளிய விஷயங்கள் தான் கண்டிப்பாக யாரும் தவற விடாமல் செய்யுங்க. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க இருக்க தான் செய்வாங்க. அந்த முன்னோர்கள் ஏதோ ஒரு திதியில் இறந்துருப்பாங்க. திதி பார்த்து ஒரு சிலர் தர்ப்பணம் முறையாக கொடுத்துட்டு வருவாங்க. ஒரு சிலருக்கு திதி மறந்துடும். அப்படி இருக்கும்போது அவர்கள் அனைவருமே என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது கண்டிப்பாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்போ ஒரு சில பெண்கள் கேட்குறது ஒரே விஷயங்கள் தான். எங்கள் வீட்டில் ஆண் உடன் பிறந்தார்கள் இல்லை, நாங்கள் அக்கா தங்கச்சி மட்டும்தான், எங்களுக்கு அம்மாவோ அப்பாவோ இல்லை, தாத்தா பாட்டி இல்லை, அவங்களுக்கு நாங்கள் எப்படி நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்று அங்கே சுத்தமான நல்லெண்ணெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு வாங்க. அந்த சிவபெருமானிடம் மனதார வழிபாடு செய்யுங்க. என்னுடைய முன்னோர்களுக்கு நீங்களே ஏ அவங்களுக்கு உணவு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி கொண்டாலே போதும். கண்டிப்பாக சிவபெருமான் அந்த ஆத்மாக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுப்பார். அதே போல் கணவன் அல்லாத பெண் தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். அன்று முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே நமக்கு மகாலய அமாவாசை இருப்பதனால கண்டிப்பாக நம்ம எப்போ வேணாலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் தர்ப்பணம் கொடுக்கும்போதும் சரி, நம்ம வீட்டில் முன்னோர்களுக்கு இலை போட்டு சாமி கும்பிடும்போதும் சரி, இந்த ஒரு நேரத்தை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மாலை மூணு மணி முதல் நாலரை மணி வரைக்கும். அந்த நேரம் குளிகை இருக்கின்றது. குளிகை நேரத்தில் நம்ம என்ன செஞ்சாலும் அது திருப்பி திருப்பி செய்வோம். அந்த நேரத்தில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, முன்னோர்களுக்கு சாமி கும்பிடுவது உகந்தது அல்ல.
இப்போ அடுத்து இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பெண்கள் ஆண்கள் எல்லாருமே செய்யலாம். அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. இல்லைங்க, எங்களால் அன்னதானம் செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லைங்க, ஒரு ஒருத்தருக்காவது நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி இல்லையா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு கொடுங்க. பசுவிற்கு, காகத்திற்கு மற்றும் குருவிகளுக்கு நீங்கள் உணவு தானம் கொடுக்கலாம். மூன்றாவது விஷயம், நம்ம முன்னோர்கள் படம் வைத்திருந்தால் அந்த படம் வச்சு அவர்களுக்கு இலை போட்டு அன்றைய தினத்தில் நம்ம சைவ படையலிட்டு அவர்களுக்கு வணங்க வேண்டும். இது போல் செய்கிறதுனால முன்னோர்களின் பரிபூரண அருள் நம்ம குடும்பத்திற்கு கட்டாயம் கிடைக்கும். மூன்றாவது விஷயம், நம்ம முன்னோர்கள் படம் வைத்திருக்கிற வீட்டில் கண்டிப்பாக ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றணும். அந்த மண் அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பக்கத்திலே நிறை சொம்பு நீர் வைக்க வேண்டும். இதை நீங்கள் காலையில் என்ன செய்வோம், காலையில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்போம். அடுத்து அன்னதானம் செய்கிறோம். அடுத்து படையல் போட்டு சாமி கும்பிட்றோம். மாலை நேரத்தில் இதை கண்டிப்பாக செய்யுங்க. மறுநாள் அந்த தண்ணீரை எடுத்து செடிகளுக்கு ஊற்றி விடுங்கள். அந்த தீபம் தானாக மலையேறுவதில் எந்த தவறும் இல்லை. இது போல் செய்கிறதுனால முன்னோர்கள் நம்ம வீட்டில் வயிறு நிறைய சாப்பிட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு நம்மளை மனதார வாழ்த்தி விட்டு செல்வார்கள். இதை நீங்கள் இந்த ஒரு அமாவாசைக்கு கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதையும் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுவதையும் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.